பிரித்தானியாவின் ஜூன் மாதத்துடன் முடிவடைந்த ஆண்டில் நீண்டகால நிகர புலம்பெயர்வு எண்ணிக்கை இரண்டு லட்சத்து நான்காயிரமாக குறைந்துள்ளது என்று உத்தியோகபூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றன. இது ஒரு வருடத்திற்கு முந்தைய எண்ணிக்கையை விட மூன்றில் இரண்டு பங்கு குறைவு ஆகும். அரசாங்க கொள்கைகள் கடுமையாக்கப்பட்டுள்ளதே இந்த குறிப்பிடத்தக்க சரிவுக்கு முக்கிய காரணம் என்று கூறப்படுகிறது. ஒரு தசாப்தத்திற்கு மேலாக சட்டப்பூர்வ மற்றும் சட்டவிரோத குடியேற்றம் பிரித்தானிய அரசியலில் ஒரு முக்கிய பேசுபொருளாக ஆதிக்கம் செலுத்தி வருகிறது. அடுத்து ஆட்சிக்கு வந்த பிரித்தானிய அரசாங்கங்கள் வருகையை கட்டுப்படுத்த கடுமையான விசா விதிகள் மற்றும் அதிக சம்பள வரம்புகள் போன்ற கொள்கைகளை முன்னெடுத்துள்ளன. தற்போதுள்ள குடியேற்ற எதிர்ப்பு கொள்கைகளுடன் பரப்புரை செய்து வரும் நைகல் ஃபாரஜின் ரிஃபார்ம் யூகே கட்சியின் கிரெசன்ட் பிரபலத்தை எதிர்கொள்ளும் வகையில் ஆளும் லேபர் அரசாங்கம் கொள்கைகளை மேலும் இறுக்கி வருகிறது. தேசிய புள்ளியியல் அலுவலகத்தின் திருத்தப்பட்ட தரவுகள் சில அதிர்ச்சியூட்டும் தகவல்களை வெளியிட்டுள்ளன. முன்னர் மதிப்பிடப்பட்டதை விட அதிகமாக மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரையிலான பன்னிரண்டு மாதங்களில் நிகர குடியேற்றம் ஒன்பது லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் என்ற உச்சத்தை எட்டியுள்ளது. இருப்பினும் சமீபத்திய திருத்தப்பட்ட புள்ளி விவரங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் இந்த எண்ணிக்கை மூன்று லட்சத்து நாற்பத்து ஐயாயிரமாக குறைந்துள்ளதாக காட்டுகின்றன. எண்ணிக்கை குறைந்த போதிலும் பொதுமக்கள் குடியேற்றத்தை நாட்டின் முக்கிய பிரச்சினையாகவே கருதுகின்றனர். மேலும் பிரான்சிலிருந்து சிறு படகுகள் வழியாக புகலிடம் கோரி வருபவர்களால் தான் அதிக சிக்கல்கள் நிலவுவதாக பரவலாக தெரிவிக்கப்படுகிறது.